வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நல்லூர் சின்னத்தம்பி புலவர் பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். தந்தையின் பெயர் வில்லவராய முதலியார். இவர் ஒல்லாந்தர் காலத்தில் தேச வழமையை திருத்தி எழுதியவர். சின்னத்தம்பி புலவர் ஏழு வயதிலேயே பாட ஆரம்பித்தார். தம்பிரான் கால சேபத்தில் பாடல்களை அவதானித்து பொருள் விளங்க பாடினார். வில்லவராயர் வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டதற்கு பாடல் மூலம் பதில் கூறினார். இதோ அந்த பாடல். பொன்பூச்சொரியும் பொலிந்த செழுந்தாதிரைக்கும் நண்பூ நலத்தோர்க்கு நன்னிழலாம் மின்பிறவை வீசுபுகழ் நல்லூரான் வில்லவராயன்தன் வாசலிடைக் கொன்றை மரம். இப்படி இவர் பாடியபடியினால் வரகவி என்று புகழ்ந்துரைக்கப் பெற்றார். பதினைந்து வயதில் மறையசந்தாதி பாடினார். வேதாரண்ய ஈஸ்வரனை நினைத்து பாடியதாகும். வேதாரண்ய ஆதீன வித்துவான் இவரின் இயல்பை போற்றி பாராட்டினார். உடுப்பிட்டி ஆ சிவசம்பு புலவர் இதற்கு உரை எழுதினார். அடுத்தது கல்வளை அந்தாதி ஸ்ரீ வைத்திலிங்கம் பிள்ளை உரை எழுதினார். சண்டிலிப்பாயில் கல்வளையில் உள்ள விநாயகரை பற்றி பாடியதாகும். கரவவேலன் கோவை கரவெட்டியில் உள்ள வேலனை பற்றி பாடியதாகும். பிற ஆ குமாரசாமி புலவர் உரை வழங்கினார். பறாளை விநாயகர் பள்ளு சுழிபுரம் பறாளை விநாயகரை பற்றி பாடியதாகும். நன்றி, வணக்கம்.